ஜெய் ஸ்ரீராம். வணக்கம் உறவுகளே. கயா முடிச்சுட்டு காசி வந்தாச்சு. நைட்டு 11:30 மணிக்கு வந்து சேர்ந்தோம். எல்லாம் ரெஸ்ட் எடுத்து காலையில் 4:30 மணிக்கே எழுப்பி கூப்பிட்டு வந்து கங்கையில் காலையில் குளிக்க வச்சுட்டு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு இப்போ போட்டிங் கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறோம். இந்த தடவை வந்து 2 அடுக்கு போட் எடுத்துருக்கோம் நாங்கள். கீழே பாதி பேர், மேலே கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. எல்லாரையும் உட்கார வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். நம்ம மக்கள் வந்தவங்க 65 பேரும் இந்த ஒரே போட்டில் இருக்கிறோம். காலையில் வந்து இப்போ மணி 7:30 ஆகுது. இதை முடிச்சுட்டு 8:30 மணிக்குள்ளே கூப்பிட்டு போய் டிஃபன் கொடுத்துட்டு, டிஃபன் சாப்பிட்டு முடித்ததும் காலபைரவர், சோழி மாதா இந்த மாதிரியான கோயில்களை வந்து கூப்பிட்டு போய் காட்டிட்டு வந்துட்டு மதியத்துக்கு மேலே காசி விஸ்வநாதர், அன்னபூர்ணி, விசாலாட்சி, அப்படியே கங்கா ஆரத்தி முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு போய் ரூமில் எல்லாம் வரும்போது அப்படியே ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடுங்கன்னு சொல்லிடுவோம். கங்கா ஆரத்தியில் விட்டுட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். முடிச்சுட்டு வரும்போது வர்ற வழி பூராமே மார்க்கெட் கடைவீதி தான். துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து ரூமுக்கு ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்து சேர்ந்துருங்க. டிஃபன் சாப்பிட்டு அயோத்தி கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி ப்ரோக்ராமுங்க. இதுதான் டோட்டல் ப்ரோக்ராம். ஒரே ஒன் லைனில் நான் சொல்லி முடிச்சிட்டேன். மக்கள் வந்து படகு ஏறினது ரொம்ப குஷியாயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து முதல்ல வந்து ஹரிச்சந்திரா காட் கூப்பிட்டு போவோம். ஹரிச்சந்திரா காட்டிலேருந்து அப்படியே ஒவ்வொரு படித்துறையை காட்டிட்டு வந்து மணிகர்ணிகா காட் காட்டிட்டு அங்கேருந்து திரும்ப இந்த கங்கா ஆரத்தி நடக்கக்கூடிய தசாசுமேத் காட் அப்படிங்கிற இடத்துல வந்து இறக்கி விட்டு அங்கேருந்து நம்ம தங்கியிருக்க இடத்துக்கு வர சொல்லிடுவோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு வருஷத்துலேயே இந்த தடவை போனதில் தான் தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக ஓடிட்டுருக்கு கங்கையில். காலபைரவர் கோயிலெலாம் கூப்பிட்டு போகும்போது தான் எனக்கு கொஞ்சம் இந்த தடவை ரொம்ப அலைச்சல் பண்ணிடுச்சு. ஏன் அப்படின்னா அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு 23 பேர் வந்தான்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதில் ஒரு 15 பேருக்கு மேலே வந்து எழுத படிக்க தெரியாத வயதான மூதாட்டிகள். அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன ஆச்சுன்னா அந்த சந்து பொந்தாக இருக்கக்கூடிய காலபைரவர் கோயிலேருந்து வெளியே நம்ம ஜீப் ஏற்கனவே நிறுத்தி இருக்கிற இடத்துலேருந்து அந்த நேராக ஒரே வழி தான் போயிட்டு வர்றது தான். ஆனால் அவங்க அந்த சந்து பொந்தாக இருந்ததில் வீதி அடையாளத்தை விட்டுட்டாங்க. அவங்க கூட போனவங்களும் விவரம் தெரிஞ்சவங்களும் அதை சரியாக சொல்லாமல் அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. அதில் ஒரு 7-8 பேர் வந்து வழி தெரியாமல் எங்கெங்கேயும் சந்துக்குள்ளே போயிட்டாங்க. அப்புறம் ஜீப்புக்கு ஆள் வராமல் இருந்து மற்ற ஜீப்புகள் ஆள் வந்து அவங்களையெல்லாம் மற்ற கோயில்களுக்கு அனுப்பிச்சி விட்டு கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் சந்து பொந்தா வீதி வீதியை தேடி பிடிச்சி அவங்கள கூட்டிகிட்டு வந்து அப்புறம் ஜீப்பில் ஏற்றி மற்ற கோயிலுக்கெல்லாம் போனேன். இதுக்காக தான் வந்து நம்ம சுற்றுலாவின் போது ஐடி கார்டு கொடுக்குறோம். அந்த தங்கியிருக்க இடத்தினுடைய விசிட்டிங் கார்டு வாங்கி கொடுப்போம். அது இல்லாமல் ஐடி கார்டில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பரை நீங்கள் உங்களுக்கு ஃபோன் கொண்டு போகல அப்படின்னாலும் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கடைகளில் கொடுத்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்க பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட ஹிந்தியில் பேசுவாங்க. நாம் அதை வச்சு அவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து போய் அவங்க அழைச்சிட்டு வர முடியும். இந்த மூதாட்டிகளுக்கு அதை பற்றின விவரமும் தெரியல. அதில் அவங்க தடுமாறி போயிட்டாங்க பாவம். நமக்கும் வந்து அவங்கள காணமேனு ஒரு பதட்டம். பார்த்தீங்களா, இந்த கோயில் இருக்கிற இடம் காலபைரவர் கோயில் சந்து பொந்தா சந்து பொந்தா தான் இருக்கும். அது சரியாக கரெக்டாக வந்து அந்த குழுவோடு போயிட்டு வரணும். அந்த ஒரு ஜீப்பில் வந்து காசியில் பொறுத்த வரைக்கும் ஜீப்பில் அனுப்புவோம். கயா, அயோத்தி போன்ற இடங்கள் ஆட்டோ. இங்கே ஜீப்பில் அனுப்பும்போது ஒரு ஜீப்புக்கு 12 பேர் அல்லது 13 பேர் அனுப்புவோம். அந்த 13 பேர் ஒரு குழுவாக போயிட்டு அதில் விவரம் தெரிஞ்சவங்களும் ஒரு 2 பேர் மெயினாக வச்சு தான் அனுப்புவோம். அவங்க விவரம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்களை வந்து கழட்டி விட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்க தனியாக போயிட்டதுனால இவங்க பாவம் சந்து வெளியே வர தெரியாமல் போயிட்டாங்க. இப்போ முன்னே சொன்ன மாதிரி அயோத்தி வந்துட்டோம். காலையில் வந்து 4:30 மணிக்கெல்லாம் அயோத்தி வந்துட்டோம். வந்ததும் நம்ம மக்களுக்கு காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகுங்க, பல்லெல்லாம் விளக்கிடுங்க, காஃபி கொடுக்குறோம், குடிச்சிட்டு நேராக வந்து சரயு நதி குளிக்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் படப்படன்னு வேலை நடந்துட்டு இருந்தது. நல்லா இதமான ஒரு குளிர் காற்று இருந்தது. விடிய காலையில் ஒரு 5:30 5:45க்கெல்லாம் நம்ம வந்து ஆட்டோவெல்லாம் வர சொல்லிட்டோம். 6 மணிக்கு ஆட்டோ எடுத்துட்டோம். இருள் விடிஞ்சு விடியாத ஒரு பொழுது. நதிக்கரை இப்போ இந்த இருக்க பார்த்தீங்களா, இது வந்து லதா மங்கேஷ்கர் சவுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கத்தில் தான் நதிக்கரைக்கு நாங்கள் பொதுவாக மாமூலாக கூட்டிகிட்டு வருவோம் வழக்கமாக. ஆட்டோவை கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி இறக்கி விட ஆரம்பிக்கிறோம். இறக்கி விட ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு துளியை பெருந்துளி விழுவ ஆரம்பிச்சது, மலைத்துளி. வானத்தை தலை தூக்கி பார்த்தோம்னா சும்மா கருகருன்னு ஒரு அலை, கடல் அலைகள் போல் வானத்தில் அலைகள் அலை அலையாக கருமேகங்கள் வந்தது. அப்பயே தெரிஞ்சு போச்சு, சரி நல்லா மழை இருக்குது அப்படின்னு. இருந்தாலும் இதுக்கு முன்னே காசிலையும் சரி கயாவிலையும் சரி சரியான வெப்பத்தில் இருந்தபோது நாங்களே அங்கே ஏங்கிட்டு இருந்தோம், ஒரு சின்ன மழை வராதா அப்படின்ட்டு. அந்த ராமனுடைய அருளால் அயோத்தியில் எங்களுக்கு கடுமையான ஒரு மழை விடாமல் பெஞ்சதுங்க. ஒரு 1.5 மணி நேரம்னால 1.5 மணி நேரம் சரியான மழை. ஆனால் அன்றைக்கி மதியம் வரைக்கும் சிறு தூரல் இருந்துகிட்டே இருந்தது. பெரும் மழை அப்படிங்கிறது இப்போ சரியான மழை. அந்த மழையிலே நனைஞ்சிக்கிட்டு சரயு நதியில் குளித்தாங்க நம்ம மக்கள். இதில் ஒரு ஆனந்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே நல்லா குளிர், மழை, பெரிய மழை. ஆனால் சரயு நதியில் இறங்குனா வெந்நீர் மாதிரி தண்ணி போகுது. ஏன்னா பூமியில் இருக்கக்கூடிய அந்த சூடு வந்து அந்த தண்ணியில் இருக்குது. வெந்நீர் மாதிரி இருந்தது, குளிக்கிறதுக்கு ஆனந்தமாக இருந்தது. எல்லாம் குளிச்சுட்டு வந்தாங்க. அந்த மழையிலே குளித்து நனைஞ்சிட்டு வந்து திரும்ப அங்கேருந்து அவங்கள நம்ம தங்கியிருந்த இடத்துக்கு கூப்பிட்டு போய் காலை சிற்றுண்டி கொடுத்துட்டு இப்போ வந்து ராமர் கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். ராமர் கோயிலுக்கு போகக்கூடிய பாதை இது. இப்போ இந்த அயோத்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான், எப்போ எங்கே எப்படி டிராஃபிக்கை மாற்றி விட்றாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த ரோஸ் கலர் சட்டை போட்டுட்டு வர்றவர் தான் ஐயா வந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராமசாமி ஐயா. அருப்புக்கோட்டையிலேருந்து அவர் தலைமையில் ஒரு 23 பேர் வந்திருக்கிறாங்க நம்ம இதில். இப்போ இது ராமர் கோயிலுக்கு போகக்கூடிய பாதை. நீங்கள் நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க இந்த பாதையெல்லாம். இந்த பாதை வழியாக எல்லாம் உள்ளே போய் இங்கே இந்த ராமர் கோயில் அயோத்தி வர்றவங்க இங்கே உள்ளேயே வந்து லாக்கர் இருக்குது. இது தனிப்பட்ட முறையில் போகிறவங்களும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அல்லது அடுத்து நம்ம யாத்திரையில் வரக்கூடியவங்களும் இந்த இதை பார்த்தீங்க அப்படின்னா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம செல்ஃபோன்களை, செருப்புகளை, பேக்குகளை வந்து வெளியே எங்கேயும் லாக்கரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே இப்போ நம்ம உள்ளே நுழையிறோம் பார்த்தீங்களா. இங்கே உள்ளே நுழையும் போது பாதுகாப்பு சோதனை பகுதின்னு ஒன்று இருக்கும். அந்த சோதனை பகுதியை கடந்ததும் நம்ம பை வைக்கிறதுக்கு, செருப்பு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக இடங்கள் இருக்குது. அந்த இடத்துல வச்சுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போனோம்னா போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வரக்கூடிய நேர் பின்பகுதி அந்த லாக்கர்னுடைய பகுதி. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 13ஆம் நம்பர் லாக்கர் வைக்கிறீங்க, ஒரு எண்ணுள்ள கவுண்டரில் நீங்கள் உங்கள் பையை கொடுக்குறீங்க அப்படின்னா அதனுடைய பின் வாசல் அப்படியே நீங்கள் கோயிலேருந்து வெளியே வரக்கூடிய அந்த பகுதியில் இருக்கும். அங்கே வந்து அதனுடைய பின்பகுதியில் நீங்கள் வந்து அந்த டோக்கனை கொடுத்து உங்களுடைய பைகளையெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் செருப்பு வைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து செருப்பு எல்லாம் வாங்கிட்டு இப்போ இந்த பகுதி வெளியே வரலாம். அதாவது இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்களா லைனாக போகக்கூடிய பாதை இருக்குதுயா, இது வந்து உள்ளே நுழையிறதுக்கான வரிசை அமைப்பு முறை. அதுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தது வெளியே வர்றதுக்கான பாதை. போகிறது ஒரு வெளியே வர்றது எல்லாம் ஒன்றே தான். இதுதான் வந்து இந்த லாக்கர் ஏரியாங்க. அந்த கட்டடமாட்டம் தெரிகிறது லாக்கர்கள். இந்த இடது புறத்தில் வந்து செருப்பு வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த பகுதியில் அந்த பெட்டி மாதிரியெல்லாம் வச்சுருக்கு பார்த்தீங்களா, இது வந்து செருப்பு வைக்கிறதுக்கான ஸ்டாண்டு. அந்த பில்டிங் வந்து லாக்கரு. அதை முடிச்சாச்சு. அயோத்தி பார்த்து முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு கிளம்பி திரிவேணி சங்கமம் வந்து சேர்ந்தோம். நைட்டு வந்து 11:30 மணிக்கெல்லாம் திரிவேணி சங்கமம் வந்துட்டோம். வந்ததும் அன்றைக்கி முழுக்க முழுக்க ஓரளவுக்கு இரவு வந்து தூங்குறதுக்கான ஒரு ஓய்வு அவங்க நம்ம நண்பர்களுக்கு கிடைச்சது. காலையில் எல்லோரும் 7 மணி வரைக்கும் நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டோம். உடம்போதை 7 மணி வரைக்கும் தூங்கிட்டு 7 மணிக்கு மேலே எந்திரிச்சு எல்லாம் ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒரு செட்டு துணியை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. நாம் திரிவேணி சங்கமத்தில் போய் குளிச்சுட்டு அப்புறம் நேரு இல்லை அந்த பாதாள ஆஞ்சநேயர் வீடு இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் மதிய உணவுக்கு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அதே மாதிரி நம்ம மக்கள்லாம் காலையில் ப்ரெஷ் பண்ணிட்டு ஒரு செட் துணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்தது காலையில் சிற்றுண்டியும் காஃபியும் கொடுத்துட்டு அப்படியே பஸ்ஸில் ஏற்றி இப்போ திரிவேணி சங்கமம் வந்துட்டோம். அங்கே தெரியுறது அக்பர் கோட்டை. அந்த இங்கேருந்து தான் வந்து பேருந்து பார்க்கிங் இருக்குது. அது இப்போ இன்னொரு கொஞ்ச நாளைக்கு தான் இது இருக்குது, இன்னொரு 2 மாதத்துக்கு தான். ஏன் அப்படின்னாக்கா அடுத்தது மகா கும்பமேளா வரப்போகுது.
வசந்தகால நதிகளில.
என்ன பாட்டா? எப்படி டக்குன்னு சீன் வச்சுட்டீங்க. அதான் கரெக்ட். வசந்த கால நதிகளில். வசந்த கால நதிகளில்.
ஆமா, ரஜினிகாந்த் எப்படா தள்ளி விடுவோன்னு சொல்லிட்டு டபக்குன்னு தள்ளி விட்டுருவாப்ல.
படகுல ஏறினதும் நம்ம திருச்சி சந்திரசேகரன் அண்ணாவுக்கு ரஜினிகாந்தனுடைய அந்த பாடல் ஞாபகம் வந்துச்சாமா, அதை பாடிட்டு இருந்தார். சரி போதுங்க ஐயா, நம்ம வந்திருக்கிறது ஆன்மீக யாத்திரை, இந்த மாதிரி இந்த பாடல்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு இந்த திரிவேணி சங்கமத்தில் குளிக்கிறதுக்கான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ வர மகர சங்கராந்தி அன்னைக்கு தை மாதத்தில் நம்ம மகர சங்கராந்தி வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய மகா கும்பமேளா வரப்போகுது. அதுக்கான ஏற்பாடுகள் வந்து இப்போ இருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு, நடந்துகிட்ருக்குது. இந்த மகா கும்பமேளா வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பேருந்துகள் எல்லாத்தையும் நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பூஜைக்கான செலவுகளும் அப்போ எல்லாம் கூடும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் போன தடவைக்கு வந்ததுக்கு இந்த தடவையே 100 ரூபா அதிகம் வாங்கினாங்க பூஜைக்கு. ஏங்கன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து மகா கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகள் நடக்கிறதுனால இந்த வரிகள் எல்லாம் அதிகப்படுத்திட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் அதுக்கு உண்டான தொகையை வந்து கூட்டி தான் வாங்க வேண்டியிருக்கு. இன்னும் கும்பமேளா டைம்லாம் நீங்கள் வரும்போது என்ன ரேட்டுன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அதிகமான தொகை வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு 1.5 மாதத்துக்கு நீங்கள் சுற்றுலாவை வந்து தவிர்த்துருங்க அப்படின்னு ஒரு ஆலோசனை சொன்னார் அங்கே இருக்கிற பூசாரி. அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே என் மனசில் இருந்தது தான். போன தடவை வரும்போதே இந்த கும்பமேளாவை பற்றி கேள்விப்படங்கன்னு நினச்சேன். ஏன்னா கும்பமேளா சமயத்தில் இவ்வளோ மக்களை கூட்டிகிட்டு வந்து நம்ம அவங்களையெல்லாம் பாதுகாப்பு பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுங்கிறது ரொம்பவுமே சிரமமான விஷயம். அதனால் பார்த்துக்கலாம் அப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால் அந்த சமயத்தில் மட்டும் இந்த திரிவேணி சங்கமம் இது மாதிரி வராமல் வேறு பகுதிகளுக்கான ஆன்மீக வட இந்திய சுற்றுலா ஏற்பாடு பண்ணலான்னு ஒரு யோசனை போயிட்டுருக்குது. அதுக்கு என்ன நாள் இருக்கிறதுனால அதை அப்புறம் பேசிக்கலாம். வந்ததும் எல்லாம் குளிச்சுட்டு தம்பதியர் பூஜை பண்ணுறவங்கெல்லாம் தயாராகி வந்தாங்க. அவங்களுக்கான தம்பதியர் பூஜை நடந்துகிட்ருக்குது. அப்புறம் அங்கங்கே நான் சுற்றி நடந்து நம்ம மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தேன். ஏன்னா குளிக்க போகும்போது இந்த இடங்களில் பார்த்திங்கன்னா திருட்டு அதிகமாக நடக்கும். இந்த திரிவேணி சங்கம பகுதியிலையும் சரி, அந்த திரிவேணி சங்கமத்தில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களையும் சரி, நம்மளுடைய உடைமைகள் வந்து தொடர்ந்து திருட்டு போயிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு தடவை சுற்றுலா வரும்போது நம்ம என்ன தான் நம்ம மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறோம், அவங்க கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருக்கிற நேரத்தில் களவு போயிடுது அவங்களுடைய ஃபோனு, பை, பணம்ட்டு. இந்த யாத்திரையிலையுமே அது நடந்தது. அவங்க பேரை சொல்ல வேண்டாம், பாவம் அவங்க வருத்தப்படுவாங்க. அவங்க 1 ரூபா 2 ரூபா இல்லை, அவங்க வச்சுருந்த பணம் 15,000 ரூபா அறுத்து எடுத்துட்டாங்க. அது வந்து ரொம்ப சங்கடமான விஷயமா போயிடுச்சு. இது வந்து எங்கே நடந்ததுன்னா ரயில்வே ஸ்டேஷனில் நடந்தது. அந்த திரிவேணி சங்கமத்தில், அதாவது பிரயாக்ராஜில் பிரயாக்ராஜ் சவுக்கி அப்படிங்கக்கூடிய ரயில் நிலையம் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப மோசமான ரயில் நிலையம். அதனால் வந்து அடுத்தது நீங்கள் தனிப்பட்ட முறையில் போகிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம யாத்திரையில் வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த ரயில் நிலையத்தில் உங்களுடைய உடைமைகளை நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கிறது தான், பணத்தெல்லாம் வந்து நீங்கள் ஒரே அடியாக இந்த மாதிரி 15,000 20,000 வச்சுக்காதீங்க, பிரித்து வச்சுக்கோங்கன்னு சொல்கிறோம். இப்போ ரயில் நிலையம் வந்துட்டோம். இந்த ரயில் நிலையம் தாங்க நான் சொன்னது, பிரயாக்ராஜ் சவுக்கி ரொம்ப மோசமான ரயில் நிலையம். அதனால தான் வந்து 1ஆம் நம்பர் பிளாட்ஃபாரத்துலேயே எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சுருக்கிறோம். யாரும் பிரிஞ்சு போகாதீங்க, ரயில் வரத்துக்கு ஒரு 20 நிமிஷம் இருக்கும்போது கரெக்டாக போய் நம்ம இருந்தோம்னா போதும். இப்பயே போனோம்னாக்கா அங்கே, ஏன்னா அங்கே 2 3 அப்படிங்கிற அந்த 3 4 அப்படிங்கிற பிளாட்ஃபாரத்தில் தான் பெரும்பாலும் நம்ம தெற்கு போகக்கூடிய ரயில்கள் வரும். அந்த இடங்கள்ல வந்து இந்த திருட்டுத்தனம் இருக்கும். இவர் வந்து ஐயா வந்து சென்னையிலேருந்து வந்தவர். இவங்க தான் ஈரோடு மகாதேவன், நசீனூர்லேருந்து வந்தவங்க. இந்த அம்மா சுப்பாத்தாள் திருப்பூர்லேருந்து வந்தவங்க.
இப்படி நான் காலை நீட்டிட்டு வந்துட்டு அதை வந்து போட்டோ எடுக்கிறியே.
இந்த அம்மா திருப்பூர்லேருந்து வந்தவங்க, சுப்பாத்தாளுடைய உறவினர்.
தண்ணிக்கு எடுத்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். இன்னைக்கெல்லாம் தொங்கி போயிருக்கிறது அது காஞ்சு.
இவங்கெல்லாம் பாண்டிச்சேரியிலேருந்து வந்த குழுவினர் ஒரு 10 பேர். இவங்க ராமலிங்கம் ஐயா அவங்க தலைமையில் வந்தவங்க. இவங்க தாங்க நான் சொன்ன அருப்புக்கோட்டை குரூப் 23 பேர். இதில் வந்து கொஞ்சம் பேர் எல்லாம் அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க. மீதியெல்லாம் இந்த வயதான மூதாட்டிகள்லாம் ஒரு பக்கமாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்க சொல்லியிருக்கிறேன். இவங்க அருப்புக்கோட்டையினுடைய சில ஊர்கள்லாம் சொன்னாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஏன்னா பதட்டத்தில் நம்ம வந்து பொதுவாக அருப்புக்கோட்டைங்கிற ஒரு ஞாபகத்தை மட்டும் வச்சுக்கிட்டாங்க. உள் கிராமங்கள் நிறைய சொன்னாங்க.
இந்த தம்பி வந்து திருப்பூர்காரரு. இவங்க வந்து கல்பனாக்கா குரூப் அவங்க. இவர் ஐயா திண்டுக்கல் ராஜேந்திரன் ஐயா, அவங்க மனைவி. இது கல்யாணி அக்கா.
இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணலையா? நம்ம டூர் பேரை தான்.
இவங்க கோயம்புத்தூர்லேருந்து வந்த சவுண்டப்பன் நிர்மலா. இவங்க கோயம்புத்தூர்காரங்க இவங்க 2 பேர். இந்த அக்காவும் அருப்புக்கோட்டை. அப்புறம் இந்த நின்றுட்டு இருக்கிறவர் தான் திருச்சி சந்திரசேகரன் ஐயா. போட்டில் வரும்போது பாட்டு பாடினார் இல்லையா, அவர் சந்திரசேகரன் அமுதா, இவங்க தம்பதியராக வந்தாங்க.
ஓகே.
இவங்க வந்து தென்காசிக்காரங்க. இந்த அம்மாத்த மட்டும் தனியாக உட்காந்துருக்குறாங்க. நம்ம வந்து ரயில் கிளம்பிட்டோம். இது வந்து இட்டாரசியிலேருந்து நாக்பூர் வரக்கூடிய பாதை. இங்கே குகைகள்லாம் வரும், அதுக்காக எடுத்திருக்கோம். இது வந்து சத்பூரா மலைத்தொடர். மலை மேலே போயிட்டுருக்கு வண்டி. ரொம்ப அருமையாக இருந்தது கிளைமேட்டு. இப்போ குகை வரப்போகுது. காடுகளும் மலைகளும் பள்ளத்தாக்குகளும் கடந்து ரயிலில் பிரயாணம் பண்ணுறது ஒரு அலாதியான ஆனந்தத்தை கொடுக்கும். அதில் சில சிறுவட்ட நபர்களுக்கு, சிறுவர்களுக்கு இந்த குகை கடக்கும்போது ஒரு சத்தம் போடணும்னு ஒரு எண்ணத்தை கொடுக்குதாட்டு இருக்குது. நிறைய ரயில் பயணத்தில் நான் பார்த்துட்டேன். இலசுகள் எல்லாம் இந்த மாதிரி சத்தம் போட்டு அவங்களுடைய ஆனந்தத்தை தெரிவிக்கிறாங்க. விஜயவாடா பக்கம் வந்துட்டோம். இப்போ வந்து இந்த கருமேகங்கள்லாம் கலைஞ்சிருச்சு. அந்த மத்திய பிரதேசம் வரைக்கும் ஓரளவுக்கு மலை மேகமூட்டமாக இருந்தது. இப்போ நம்ம ஆந்திரா பகுதிக்குள்ளே வரவும் வெப்பம் அதிகமாக ஆரம்பிக்குது. சென்னையெல்லாம் வந்து சேரும்போது இன்னும் வெப்பம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதுதாங்க கனகதுர்கா கோயில், அந்த தூரத்தில் தெரியுது. நம்ம பேருந்து பயணத்தில் வந்தோம்னா தான் இதெல்லாம் போய் பார்க்க முடியும். ரயில் பயணத்தில் வரும்போது ரயிலே பார்த்துட்டு வந்துட வேண்டியதாக, வேறு வழி கிடையாது. இப்போ வந்து கிருஷ்ணா நதியை வந்து கடக்க போகிறோம். நதியில் வந்து தண்ணியே இல்லை, வறண்டு போய் தான் இருந்தது.
கிருஷ்ணா நதி பாலம், கிருஷ்ணா புஷ்கரணி அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இதனுடைய ஆரம்பம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனா நாகார்ஜுன சாகர் டேம்லேருந்து வரும். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போன மார்ச் ஏப்ரல் டூர் போயிருந்தப்போ பஸ் டூர் போனப்போ பார்த்தா அங்கேயே வறண்டு போய் தான் இருந்தது. அணையிலேயே தண்ணி இல்லை, இங்கேயும் தண்ணி இல்லாமல் வறண்டு போய் தான் இருக்குது. அதே நல்ல மழை வந்து வெள்ளம் வரும்போது பார்த்தோம்னா இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் வெள்ளம் கரை புரண்டு ஓடும், பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். நாம் இதெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு சென்னை வந்து சேர்ந்து நேரடியாக வந்து மதுரை போய் மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் போயிட்டு வர மாதிரி ப்ரோக்ராம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்பத்துலேருந்து ஒரு சிறு தடங்கள். ஃபஸ்ட்டு வந்து யாத்திரைக்கு போகிறதுக்கான வண்டி புக் பண்ணிட்டோம், டிக்கெட் கிடச்சிருச்சு. ரிட்டர்ன் வர்ற வண்டி வந்து நம்ம காசி தமிழ் சங்கமம் வண்டி கணக்கு வச்சுருந்தோம். அதுக்கு வந்து அன்னைக்குன்னு பார்த்து சடனாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார எல்லா டிக்கெட்டும் தீர்ந்து போயிடுச்சு. என்னடா இது இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி மாற்று வண்டி ஸ்பெஷல் வண்டி போடுவாங்க, அதுக்கு ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதம் வெயிட் பண்ணோம். அது மாதிரி ஸ்பெஷல் வண்டி ஒன்று போட்டாங்க. சரி ஸ்பெஷல் வண்டி போட்டாங்க, டிக்கெட் எடுத்துலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு 2 வாரம் 3 வாரம் கூட ஆகல அந்த வண்டி கேன்சல்டு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துச்சு. அப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருந்து வேறு வண்டி ஏதாவது இருக்குதான்னு பார்த்தா திரும்ப ஒரு வாரத்தில் ஒரு சிறப்பு வண்டி போட்டாங்க. அந்த ஸ்பெஷல் வண்டியை போட்டு அதுக்கு புக் பண்ணிவிட்டு அதை வச்சு பார்த்தா 3 நாளில் அந்த வண்டி கேன்சல். இந்த யாத்திரை நடக்காது போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவே பண்ணி இதை கேன்சல் பண்ணிடலாம், எல்லாருக்கும் பணத்தை திருப்பி அனுப்பலாம் அப்படின்னு இருக்கும்போது, இருந்தாலும் நம்ம இது போன்ற சுற்றுலா யாத்ரீகர்கள் நடத்தக்கூடியவங்ககிட்ட ஆலோசனை கேட்கலாம் அப்படின்னு கேட்டு பார்க்கும்போது வேறு ஏதாவது கனெக்ஷன் வண்டி இருந்தால் பாருங்கள் சார் அப்படின்னாங்க. கனெக்ஷன் வண்டி போடுறது பெருசு இல்லைங்க, அங்கே நார்த் இந்தியன்ஸோட மல்லு கட்ட முடியாது நம்மளால் அப்படின்னு சொல்லும்போது, சரி எதுக்கும் சேஃப்டியான வண்டி இருக்கான்னு பார்க்கும்போது ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இந்த யாத்திரை நடக்கணும்னு இருந்ததுனால நமக்கு பிரயாக்ராஜ்லேருந்து இட்டாரசி வரத்துக்கு ஒரு வண்டி இருந்தது. அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு 100 டிக்கெட் வந்து காலியாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டு ஹஸ்ரத் நிசாமுதீன்லேருந்து வரக்கூடிய கன்னியாகுமரி வரக்கூடிய திருக்குறள் எக்ஸ்பிரஸ், இந்த வண்டியிலையும் அதாவது டெல்லியிலேருந்து டிக்கெட் வந்து 100 டிக்கெட்டு காலியாக இருந்தது. இருந்தாலும் அமௌண்ட் அதிகமாக போகுது. திரும்ப நம்ம மக்கள்கிட்டலாம் பேசி இந்த மாதிரிங்க என்ன பண்ணலாம், யாத்திரையை தொடரலாமா, இல்லை இந்த மாதிரி டிக்கெட் வந்து கட் பண்ணி போடுறதுனால நமக்கு அமௌண்ட் அதிகமாகுது, அமௌண்ட் அதுக்கு உண்டான அமௌண்ட்டு கூடுதலாக நீங்கள் தர்றீங்களா அந்த தொகையை அப்படின்னு சொல்லி கேட்டு, பரவாயில்லைங்க எல்லாம் தர்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதும் அதுக்கு ஒருபாடு அதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணி அங்கேருந்து இட்டாரசிக்கு ஒரு ரயில் போட்டு இட்டாரசிலேருந்து திருக்குறள் எக்ஸ்பிரஸ் பிடிச்சி இந்த வண்டி கன்னியாகுமரி வரைக்கும் போகிறதுனால, நம்ம யாத்திரைங்கிறது பொதுவாக சென்னை டு சென்னை தான் இருந்தாலும் இந்த வண்டி கன்னியாகுமரி போகிறதுனால யார் யாரெல்லாம் வந்து அது வரைக்கும் போகிறாங்களோ அவங்களுக்கு உண்டான டிக்கெட் எடுத்து கொடுத்துறோம், அதுக்கு உண்டான தொகையை அதிகம் கொடுங்கன்னு சொல்லி அருப்புக்கோட்டைக்காரங்களுக்கெல்லாம் வந்து விருதுநகர் வரைக்கும் டிக்கெட் எடுத்து கொடுத்துட்டோம்.
தென்காசிலேருந்து வந்த ஐயாவுக்கு திருநெல்வேலியில் இறங்குறதுக்கும், அப்புறம் மீதி பெரும்பாலானவங்க வந்து மதுரை வரைக்குமே போட்டுருங்க, நம்ம வாய்ப்பு இருந்தால் ராமேஸ்வரமும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னதுனால சரின்ட்டு எல்லாருக்குமே பெரும்பாலும் இந்த பாண்டிச்சேரியில் இறங்குறவங்க மட்டும் விழுப்புரம் வரைக்கும் போடுங்க போதும் அப்படின்ட்டாங்க. சென்னையில் இறங்குற ஒரு 2-3 பேர் மட்டும் சென்னை, மீதி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மதுரை வரைக்குமே வந்தோம். மதுரையில் இறங்கி அவங்கவுங்களுக்கான சௌகரிய பிரகாரம் வந்து வெவ்வேறு வண்டிகள் பிடிச்சி போயிட்டாங்க. இந்த அருப்புக்கோட்டைக்கார கூட பார்த்தீங்கன்னா விருதுநகரில் இறங்கி அவங்க தனியாக அங்கே வண்டி பேசியிருந்தாங்க. அந்த வண்டி மூலயமா அவங்க நேரடியாக ராமேஸ்வரம் வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனாங்க. ராமேஸ்வரத்துலேயே அவங்கள சந்தித்து பேசினோம். நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே மதுரையில் வந்து கன்னியாகுமரியிலேருந்து ராமேஸ்வரம் வரக்கூடிய வண்டியில் வந்து டிக்கெட் காலியாக இருந்தது. கரண்ட் புக்கிங்னு சொல்லக்கூடிய அப்போதைக்கு நடக்கக்கூடிய புக்கிங்லேயே வந்து 300 டிக்கெட் மீதியாக கிடந்தது. சரிப்பா அப்படின்னு ஒரு நாங்கள் ஒரு 7-8 பேர் வந்து அதுக்கான ஸ்லீப்பர் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு வந்து காலையில் விடியகாலை மண்டபம் வந்து சேர்ந்தோம். மண்டபம் வந்து சேர்ந்துட்டு ராமேஸ்வரத்தில் போய் அவங்க இது நம்ம யாத்திரை வந்து சென்னையோட முடிஞ்சது இல்லையா, இது வந்து கூடுதல் தான் நம்ம வர்றது. நானும் வந்து கடந்த 2-3 சுற்றுலாவில் ராமேஸ்வரம் வரல அப்படிங்கிறனால இந்த தடவை ராமேஸ்வரத்துக்கு வந்து கங்கை தீர்த்தத்தை அபிஷேகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை வரைக்கும் டிக்கெட் இருக்கிறதுனால இறங்கி வந்தோம். வந்து நாம் வந்து தனியாக அறை ஒரு சிலர் ரெடி பண்ணிட்டோம். ஒரு சிலர் வந்து வேறு லாக்கர் மட்டும் போதுன்னு அவங்க அவங்க சௌகரியத்துக்கு பண்ணிட்டாங்க. இங்கே வந்து ராமேஸ்வரத்தில் நம்ம ஏற்பாடு எதுவும் கிடையாது. நானும் ராமேஸ்வரம் வந்ததுனால அவங்களோட கூட சேர்ந்து பயணிச்சேனே தவிர இங்கே வந்து நம்மளுடைய யாத்திரை நிர்வாகம் அப்படிங்கிறதுல ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க அவங்களுக்கு தேவைப்பட்ட மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. ராமேஸ்வரம் கோயில் போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு தீர்த்த அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு அப்புறம் ஒரு சிலர் வந்து தனுஷ்கோடி போக விருப்பப்பட்டாங்க. சரி, நானும் தனுஷ்கோடி வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சி வந்து அங்கே லைட் ஹவுஸ் இருக்குது. அந்த லைட் ஹவுஸ் மேலே போகிறதுக்கு 10 ரூபா டிக்கெட்டு. அங்கே மேலே போய் அங்கேருந்து இந்த வீடியோலாம் எடுத்தேன். இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் அங்கங்கே இருந்து அவங்கவுங்க ஊருக்கு அவங்கவுங்க சௌரியப்பட்ட நேரத்துக்கு கிளம்புறவங்க கிளம்பிட்டாங்க. நான் வந்து அன்றைக்கி புதன்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம கோயம்புத்தூர் வர்றதுக்கு ராமேஸ்வரம் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் இருந்தது. அதில் நைட்டு ஸ்லீப்பர் புக் பண்ணியிருந்தேன். ஸ்லீப்பர் கிளாஸில் டிக்கெட் புக் பண்ணியிருந்ததுனால அறைக்கு போய் ஓய்வு எடுத்துகிட்டு ஒரு 4, 4:30க்கு எந்திரிச்சு அங்கேருந்து கிளம்பி ராமநாதபுரத்துக்கு பஸ்ஸில் வந்து அங்கேருந்து ரயில் பிடிச்சி நம்ம யாத்திரையை வந்துட்டேன். முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வியாழக்கிழமை காலையில் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்படிப்பட்ட ஒரு புண்ணிய யாத்திரையை நடத்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் குலதெய்வத்துக்கும், எங்களோட கூட இருந்து வழி நடத்தக்கூடிய எங்கள் குலதெய்வத்துக்கும், இப்பேற்பட்ட ஒரு மகா பாக்கியத்தை சிவபெருமான் எனக்கு கொடுத்ததுக்கும், இது இந்த வகையில் ஒவ்வொரு சில தடங்கல்கள் வரும்போதும் சிக்கல்கள் வரும்போதும் அதை களைந்து கொடுக்கக்கூடிய எனது சத்குரு சாய்பாபா அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி இந்த நேரத்தில் நம்ம தெரிவிக்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா, கடவுளினுடைய காலை பற்றினவங்களுக்கு என்றைக்கும் வந்து துக்கம் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையிலேயே நிரூபணம்.
வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டங்களை பார்த்துட்டு வந்தவன் தான் நானும். சாதாரணமான ஒரு ஏழ்மை நிலையான ஒரு குடும்பத்தில் கைத்தறி நெசவாளராக இருந்து ஒரு வாழ்க்கையில் நமக்கு விடிவு காலமே கிடையாதா, நம்ம எதுவும் வந்து அடுத்த நிலைக்கு போக முடியாதா அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் சிவபெருமானுடைய காலை பிடிச்சி கதறினேன். அப்போ வந்து சிவபெருமான் வந்து நமக்கு வாழ்க்கையில் சில பல மாற்றங்களையும் கொடுத்துட்டு தொழில் முறையும் மாற்றி இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை பண்ணு நம்மளுக்கான கோயில்களை வந்து தரிசனம் பண்ணக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து அவங்கள நல்லபடியாக வந்து அழைச்சிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி நமக்கு உத்தரவு கொடுத்த மாதிரியான ஒரு சம்பவம் மாட்டம் நடந்து அவருடைய அனுகிரகத்தில் அவருடைய மேற்பார்வையில் தான் இந்த யாத்திரைகள் எல்லாமே நடக்குது. இந்த இதனுடைய யாத்திரையை நடத்தக்கூடியது நான் கிடையாது, நான் சாதாரண ஒரு கருவி தான். இந்த யாத்திரையை முழுக்க முழுக்க நடத்தக்கூடியவர் சிவபெருமான் தான். அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு உங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு வழிகாட்டியாக மட்டும்தான் நான் இருக்கிறேன். அதனால் சொல்லுங்கள் ஹரஹர மகாதேவா.